திக்க வரட்டியில் ஒரு ஜனாசாவை நாம் அடக்கினால், உறவுகளே, உறவுக்காரர்கள் இந்த ஜனாசா இதனோட முடிந்தன்னு நினைச்சிடாதீங்க. உங்க வாப்பா, உங்களுடைய உறவு, அவரை திரும்ப திரும்ப இங்கே வந்து அல்லாஹ்விடம் மன்றாடி நீங்கள் பிரார்த்திக்கணும். ஆனால் சில இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம், பிள்ளைகளை காணவே இல்லை. அடக்கின நாள் மட்டும்தான், வருஷத்துக்கு ஒரு முறை எப்பயாவது வந்து போவது, அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பக்கபரு பக்கத்திலே நாம் வரணும், அல்லாஹ்விடம் நிறைய அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கணும் என்று சொன்னால், இதுதான் நல்ல ஒரு மனிதருக்கு, ஒரு தகப்பனுக்கு, ஒரு முஸ்லீமாகிய நாம் செய்ய வேண்டியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் பிரார்த்தனை எப்படி செய்கிறார்கள் என்றால், யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு, முடிந்து உனக்கு எல்லாம் தெரியும் தானே. அல்லாஹ் மீது ஆணையாக இஸ்லாம் அப்படி ஒரு பிரார்த்தனை செய்யவே இல்லை, சொல்லவே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது என்பது அடிமைத்தனம். திரும்ப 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 ஒரு ஹாஜியாரிடம் போய் ஒரு ஏழை கடன் கேட்கிறேன் கெஞ்சி கெஞ்சி நாலு வாட்டி சுத்துற மாதிரி ரப்பே ரப்பேன்னு நிறைய கேட்கணும்.
والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا.
அன்பு சகோதரர்களே, நாம் எல்லாம் இப்பொழுது ஒரு மையவாடிக்குள் வந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மையவாடிக்குள் நாம் நுழைகிற நேரம் சலாம் சொல்லி நுழைய சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும் கபூர்வாசிகளே, நீங்கள் முன்னாடி சென்று விட்டீர்கள், நாங்கள் பின்னாடி வர இருக்கிறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம் என்ற ஒரு பிரார்த்தனையோடு வர சொல்கிறார்கள். மையவாடிக்குள் நுழைகிற நமக்கு அந்த பிரார்த்தனை என்றால் அது வெறும் வார்த்தைகள் அல்ல. இங்கே கூடியிருக்கக்கூடியவர்கள் இல்லாமல் கபரில் இருக்கக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். நீங்கள் முன்னாடி சென்று விட்டீர்கள் என்ற ஒரு மெசேஜை நாம் சொல்லுகிறோம், நாம் பின்னாடி வர இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் பதிவு செய்கிறோம். நமக்குள் அந்த சிந்தனை வரணும். இன்றைக்கு நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் இவர் மௌத்தாகி விட்டார் என்ற செய்தி ஜனாசா அறிவித்தல் உங்கள் எல்லோருக்கும் கிடைத்தது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் ஒரு தடவை மாத்த ஃபுலான் வ ஃபுலான், இவர் மௌத்து இவர் மௌத்து என்று உமர் பின் ஹத்தாபுக்கு சொல்லப்படுகிறது. அவர் அந்த செய்தியெல்லாம் கியாதில் கேட்டுவிட்டு ஒரு விஷயம் சொன்னார். சயத்தி யௌமன் ஃபசயகூலூன மாத்த உமர், ஒரு நாள் வரும், அந்த நாளில் நீங்கள் சொல்லுவீர்கள் உமர் மரணித்து விட்டார் என்று. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் இவர் மௌத்து இவர் மௌத்து என்ற ஜனாசா செய்தியை கேள்விப்படுகிற மாதிரி ஒரு நாள் நாங்கள் இங்கே இல்லை, மற்றவர்கள் எங்கள் ஜனாசாக்களை பேசிக் கொள்வார்கள். இன்னார் மரணித்து விட்டாரே, அந்த ஜனாசா அறிவிப்பை கேட்பதற்கு நாம் இருக்க மாட்டோம், நாம் மரணித்திருப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவருக்கு வந்த இதே விஷயம் எங்களுக்கு வரப்போகிறது. இது அவருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் ஒருவர் வீடு கட்டுகிறார், இன்னொருவர் வீடு கட்டாமல் இருக்கலாம். இன்னொருவர் விமானத்தில் பறக்கிறார், இன்னொருவர் விமானம் அல்ல ஒரு வாகனத்தில் கூட போகாமல் இருக்கலாம். ஆனால் எல்லோரும் இந்த கபருக்கு வந்தே ஆக வேண்டும், இந்த இடத்தை சந்தித்தே ஆக வேண்டும். நாம் இங்கே இங்கே ஒருவர் கூட விடாமல் எல்லோரும் வர வேண்டிய இந்த இடத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்திரு, அதிகப்படுத்துங்கள். அக்திரு திக்ர ஹாதிமில் லத்தாத் யஅனி அல் மௌத், அதிகப்படுத்துங்கள் என்றார்கள் ஒரு சிக்கரை. எந்த சிக்கரை அதிகப்படுத்த சொன்னார்கள் தெரியுமா? இன்பங்களை எல்லாம் உடைத்து துண்டாக்கக்கூடிய நம்முடைய இன்ப கற்பனைகள், இன்ப கோட்டைகள், இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்ற நினைப்புகள் எல்லாம் உடைத்து துண்டாக்கக்கூடிய மரணத்தை நினைத்து பாருங்கள், அதிகம் நினையுங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஜும்மாவிலிருந்து போன ஜும்மா வரைக்கும் எத்தனை தடவை மரணத்தை நினைத்து பார்த்தோம். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நாம் போக மாட்டோம் என்று நினைத்து வாழ்வது போன்று தான் வாழுகிறான். ஆனால் போக வேண்டிய சில இடங்கள் போனவர்களை பார்க்கிற நேரம் இஸ்லாம் அருமையான ஒரு பாடத்தை படித்து தருகிறது. இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் நடத்துற பயான் மட்டும் பாடம் அல்ல, ஜனாசா என்பது முழு பாடம். ஒரு மனிதன் ஜனாசாவுக்கு கலந்து கொண்டால் அவனுடைய கல்பு அசையணும், அசையாவிட்டால் அவன் அவனை சிந்தித்து பார்க்கணும். ஏனென்று சொன்னால், ஒரு ஜனாசாவை பொறுத்தளவுல நாம் ஜனாசாவை முன்னாடி வைத்து தொழுதோம், அந்த தொழுகையில் சஜிதா செய்யவில்லை. ஏன் தெரியுமா? எல்லா தொழுகையிலும் சுஜூது செஞ்சோம், எல்லா தொழுகையிலும் ருக்கு செஞ்சோம். ஜனாசாவை முன்னாடி வைத்து ஒரு தொழுகை தொழுதோம் என்றா, இதுக்கு முன்னாடி கிப்லாவை முன்னோக்கி தொழுதோம், வேற எதையுமே நாம் வைக்கவில்லை. ஆனால் ஜனாசாவை முன்னாடி வைத்து விட்டு நாம் ஒரு தொழுகை தொழுகிறோம், அதான் ஜனாசா தொழுகை. அந்த தொழுகையில சஜிதா இல்லை. ஏன் ஜனாசாவை அடக்கிட்டு தொழ இயலாது? ஜனாசாவை முன்னாடி வச்சுட்டு ஏன் தொழுகிறோம் என்றா, இந்த மாதிரி நமக்கு ஒரு நாள் வரப்போகிறது. இந்த சகோதரனுக்காக நிஜமாக அவரை பார்த்து கொண்டு, அவரை முன்னாடி வைத்துக் கொண்டு, இதுவரைக்கும் நமக்காக பிரார்த்தித்த ஒரு குடும்பத்துக்காக பிரார்த்தித்த அவருக்கு நாம் பிரார்த்திக்க போகிறோம். அந்த நேரத்தில் அவரை முன்னாடி வைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உணர்வு பூர்வமான ஒரு பிரார்த்தனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷிர்க் செய்யாத நாற்பது அடியார்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டு அல்லாஹ்விடம் மன்றாடினால் வஜபத் லஹுல் ஜன்னாண்டாங்க ரசூலுல்லாஹ், ஜன்னா வாஜிபாகிரும் என்றாங்க. இப்ப ஜனாசாவுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் நிறைய இடங்களை கண்டிருக்கேன். Do pray before others pray for you. நீங்க தொழுங்க, பிறர் உங்களுக்கு தொழுவிக்க முன்னாடின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏண்டா உங்களுக்கு தொழுகை நடத்தப்படும், அதுக்கு முன்னாடி நீங்க தொழுங்கப்பான்னு போட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, இவ்வளவு காலமாக அவர் தொழுதார், இன்றைக்கு அவரை வைத்து நாம் தொழுதிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறோம், ஊரே திரண்டு வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் அந்த துவா அங்கீகரிக்கப்படுவது அவருடைய, அவர் யாரை சேர்த்து கொண்டார் என்பதை வைத்துத்தான் இருக்கிறது.
நாற்பது பேர்கள் அவர் சேர்த்திருக்கணும் ஷிர்கு செய்யாதவர்கள். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மக்கள் வரலாம். உண்மையாக அல்லாஹ்வை அஞ்சுற, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிற, கரைந்து போகக்கூடிய உள்ளத்தோடு வந்து அல்லாஹ்விடம் கேட்டால் அவருக்கு ஜன்னாவுடைய வாசல் திறக்கப்படும் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் சகோதரர்களே, இந்த இடத்தில் வந்த நாம் ஒரு நியத்து வைத்துக் கொள்ளணும். நம்முடைய கடைசி பயணம், இந்த பயணத்தை நாம் மேற்கொள்கிற நேரம் எங்களுக்காக பிரார்த்திப்பதற்கு இந்த உலகத்தில் நல்ல உள்ளம் படைத்தவர்களும் மலக்குமார்களும் வானவர்களும் வர வேண்டும். அதற்காக வேண்டி ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டும் பிரிய வேண்டும் என்ற சிந்தனையோடு இங்கு இருங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழுவதற்கு எல்லோருக்கும் முடியும். காலையானால் மாலையானால் வாழ்ந்து முடிப்பார்கள். மனிதனாக வாழணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த உலகத்திலே பலர்கள் பல மன்னர்களை பார்க்கிறோம். அவர்கள் சாக முன்னாடி பல கற்ப அவர்களே ஸ்டாச்சூஸ்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். இதுல மாலை போடு, கண்ணீர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருஷத்துக்கு ஒரு முறை போடுவார்கள். ஆனால் இந்த உலகத்திலே ஒரு மிக பெரும் ஒரு சமுதாயம் அவர்கள் ஒரு போட்டோவை கூட, ஒரு உருவப்படத்தை கூட மீய வைக்காமல் போய்விட்டார்கள். பெருமானாருக்கு எந்த உருவப்படமும் இல்லை, பெருமானாருக்கு பின்னாடி உள்ள தோழர்களுக்கு எந்த உருவப்படமும் இல்லை. இன்றைக்கு போய் சிலைகளுக்கு மாலை போட்டுட்டு வர்றார்கள் வருடத்துக்கு ஒரு முறை. அவர்கள் யாரு கண்ணாலும் ஒரு துளி கண்ணீர் போகவில்லை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆச்சு. அந்த பாலைவனத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் வெள்ளையா கருப்பான்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க எப்படி என்று உங்களுக்கு தெரியாது. அவர்களை பற்றி ஆயிரத்தி நானூறு வருடமாக இன்றைக்கு உம்மத்து பேசுகிற நேரம் இலங்கை அழுகிறது, அமெரிக்கா அழுகிறது, பிரான்ஸ் அழுகிறது, யூகே அழுகிறது, உலகமே அழுகிறது என்றால் அவர்களை யாரும் பார்க்கவில்லை என்றால் அவர்கள் மனித புனிதர்கள். அவர்கள் சந்தூக்கில் போகிற நேரம் இந்த உலகத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்து விட்டு போனார்கள். வாழ்ந்தோம், அவர்கள் வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து விட்டு போனார்கள். அவர்களை எங்களால் மறக்க முடியவில்லை. ஆனால் நிக்க வரட்டியில் நிக்க வரட்டியில் ஒரு ஜனாசாவை நாம் அடக்கினால், உறவுகளே, உறவுக்காரர்கள் இந்த ஜனாசா இதனோட முடிந்தன்னு நினைச்சிடாதீங்க. உங்க வாப்பா, உங்களுடைய உறவு, அவரை திரும்ப திரும்ப இங்கே வந்து அல்லாஹ்விடம் மன்றாடி நீங்கள் பிரார்த்திக்கணும். ஆனால் சில இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம், பிள்ளைகளை காணவே இல்லை. அடக்கின நாள் மட்டும்தான், வருஷத்துக்கு ஒரு முறை எப்பயாவது வந்து போவது, அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பக்கபரு பக்கத்திலே நாம் வரணும். அல்லாஹ்விடம் நிறைய அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கணும் என்று சொன்னால் இதுதான் நல்ல ஒரு மனிதருக்கு, ஒரு தகப்பனுக்கு, ஒரு முஸ்லீமாகிய நாம் செய்ய வேண்டியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வகையில ஒரு அடிப்படையை நாம் புரிஞ்சு கொள்ளணும். என்ன அடிப்படைன்னா, குல்லு நப்சின் ஜாயிக்கத்துல் மௌத், எல்லா ஆன்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று, மரணித்தாக வேண்டும் என்று குர்ஆன் சொல்லல. மரணத்தை சுவைக்கணுமா? நீங்க போய் தாகத்தில் இருக்கிற நேரம், தண்ணியை குடிக்கிற நேரம், அது ஒரு வகையான ஒரு பூஸ்டிங், தொண்டைக்கு ஒரு இமிர், ஒரு நல்ல ஒரு தன்மையும் தரும்.
நீங்க ஒரு கூல் ட்ரிங்க குடிக்கிற நேரம் உங்களுக்கு ஒரு வகையா தரும். தம் வாழ்க்கையில எழுபது ஆண்டுகள் என்ன வாழ்ந்தோம் என்பதுதான் இப்பொழுது ஒரு மனிதன் கடைசி நிமிடத்தில் அவருடைய தொண்டைக்குழியை உயிர் அடைக்கிற நேரம் அந்த முடிவை தான் அல்லாஹ் காட்டுகிறான். இந்த உலகத்திலே எதுவுமே நீங்க நினைச்சிடாதீங்க சும்மா நடக்குதுன்னு. அல்லாஹ்வுடைய திட்டமிட்ட அடிப்படையில் அத்தனையுமே நடக்குது. ரப்புக்கு உரியவர்கள் நாம், சொந்தக்காரன் அதை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த சுவை நமக்கு வரும். இல்லை என்றால் அது கடும் பயங்கரமாக இருக்கும். குல் எத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் நேரம் வரும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார். இறைவன் அனுமதித்த நேரத்தில் பிடுங்கி விட்டு போகிறார். நீங்கள் எங்கே வலவ் குந்தும் ஃபி புரூஜி முஷையதா, நீங்கள் பிரம்மாண்டமான கோட்டையில இருந்தாலும் ஒளிந்து போனாலும், இத இந்த உலகத்தை விட்டு நீங்க விண்வெளிக்கு போனாலும் சந்திர மண்டலத்துக்கு போனாலும் உங்களுக்குள்ள மலக்குல் மௌத் நேரம் தவறாம உங்களை பிடிச்சிருவார். இந்த உலகத்துல மரணிக்காத யாரும் இல்லைண்டா எங்க மரணத்துக்கு நாம தயாரான்னு சிந்திச்சு பார்ப்பதற்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நேரத்துல ஒரு தகப்பனை விட்டு நாம் பிரிகிறோம். எனக்கு நன்றாக ஞாபகம், என்னோட ஒரு சகோதரர், ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், வானொலியில அவர் என்னோட பல வாட்டி பேசியிருக்கிறார். அவருடைய ஜனாசாவுக்கு நான் கலந்து கொள்கிற நேரம், அந்த நேரம் கடுமையான வெயில் நேரம். ஜனாசாவுக்கு பக்கத்துல அடக்கம் செய்யற இடத்துல பக்கத்துல ஒரு மரம், அந்த மரத்துக்கு பக்கத்துல நான் நிறைய நேரம் துவா செய்கிற நேரம், எல்லோரும் போய்விட்டார்கள். அவருடைய மகனை மட்டும் நான் கண்டேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் பக்கத்திலிருந்து தலைமாட்டிலிருந்து அழுதார். நானும் அவரோடு பேசினது, அவருடைய குரல் என் காதுக்கு வல்லாஹி கேட்ட மாதிரியே இருக்குது. அவர் சிரித்து சிரித்து பேசுவார், நிறைய பேசுவார். அவரோட உட்கார்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திருக்கிறேன். அவருக்காக நான் பிரார்த்திக்கிறேன். அவருடைய மகனை நான் பார்த்துட்டே இருந்தேன். எனக்குள்ள ஒரு உணர்வு வந்துச்சு. ஏனென்றால் தேம்பி தேம்பி ஜனாசா வச்ச பிறகு அவர் துடிச்சு அழுதார். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு தகப்பன் என்ற உணர்வை அவர் அந்த நேரத்தில் பெற்றிருந்தார். ஏனென்றால் தகப்பன் அவர் இதுவரைக்கும் வந்து ஜனாசாவை தூக்கி வைக்கிற நேரம், வாப்பா புள்ளி எத்தனையோ தடவை தூக்கி இருப்பார், கடைக்கு கூட்டி இருப்பார், என்ன வேணும் என்று கேட்டிருப்பார். அந்த அன்பை நாம் புரியணும் என்றால் நம்ம புள்ள மேல நாம் காட்டுகிற அன்பை நினைக்கிற நேரம் நம்முடைய தாயின் தகப்பனை நமக்கு மேல எவ்வளவு அன்பு காட்டினாங்க என்பதை அதை வச்சு புரியலாம். அப்படியெல்லாம் செய்த ஒரு தகப்பனை கடைசி எவ்வளவோ தூக்கி, அவருக்கு நோய் என்றால் புள்ளைய கூட்டி போய் ஆஸ்பத்திரியில வச்சு என்ன வேணும் என்று கேட்ட ஒரு தகப்பன், அந்த தகப்பனை இந்த மையவாடியில வைத்து பிள்ளைகள் கடைசியாக தூக்குவார்கள், தூக்கிவிட்டு வைப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த பையனுக்கு அதுதான் நடந்துச்சு. வாப்பாவை வாப்பா தூக்கினது இதுவரைக்கும் வாப்பா அவரை தூக்கினார். தன் வாப்பாவை கடைசி முறையாக தூக்கி நெஞ்சில நிம் வைத்து விட்டு கபரில் அடக்கம் செய்கிற நேரம் அவருடைய கல்பு தாங்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தேம்பி தேம்பி அழுதார். வந்தவர்கள் எல்லாம் பிரியாவிடை கொடுக்க அவரால் தன்னுடைய தகப்பனுக்கு பிரியாவிடை கொடுக்க முடியாமல் இருந்தது. இது பாலைவனத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா நேரம். எல்லோரும் வந்து ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டு போகிறார்கள். நடு நிசி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், என் வாப்பா முகத்தை பார்த்து உங்களுக்கு மண்ணு போட தோணிச்சான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுவரைக்கும் குழியில விழுந்தவரை நம்ம தூக்கி எடுத்திருப்போம். இந்த இடத்தில் நாம் எல்லோரும் சேர்ந்து அவரை புதைத்திருக்கிறோம். நாம் மண்ணை தூக்கி அவர் முகத்தில் போட்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர் மரணித்து விட்டார், அவரை அடக்கம் அடக்கம் செய்யணும் என்பதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா துடித்து போய் கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொஞ்சமும் ஒரு முள் தைத்தால் கூட ஒரு தோழர் தாங்க மாட்டாரே, பெருமானார் மீது யாராவது தப்பா சொன்னால் கூட தாங்காத தோழர்கள் உள்ள ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகி முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் எங்கள் கல்புகளை பறிக்கொடுத்த ஒரு உம்மத்தினருக்கு சொந்தக்கார தலைவர் அவர். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் அவருடைய மகள் கேட்டார்கள், உங்களால் என் வாப்பாவை பார்த்து முஹம்மது ரசூலுல்லாஹ்வை பார்த்து மண்ணை போட தோணிச்சான்னு கேட்டார்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டு சஹாபாக்கள் அவரை மண்ணை போட்டிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இதுதான் நியதி என்று சொன்னால் அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின் ஃபஇன்னஹு முலாகீக்கும். அதாவது மௌத் என்று சொன்னாலே நீங்க அதை விட்டு விரண்டோடுறீர்கள். மௌத்து வரக்கூடாது என்பதற்கு விரண்டோடுறோம். நம்ம எல்லாரும் அப்படிதான் கொண்டு போய் ஸ்பெஷலிஸ்ட பார்க்கிறோம், எந்த ட்ரீட்மெண்ட்டையாவது பண்ணி காப்பாத்துங்கன்றோம், எவ்வளவு செலவழிக்கணும் என்று கேட்கிறோம். இங்க இல்லையா இந்தியாவுக்கு போமா பரவாயில்ல, அதை தாண்டி யூகே போகணுமா? அல்லாஹ் சொல்றான், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின், மௌத் என்றால் நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்கள், ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அது உங்க முன்னாடி வந்து நிற்கும் என்கிறான் அல்லாஹ். நீங்க ஓட அது உங்க முன்னாடி வந்து கை தரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த சபையில உள்ள நாமெல்லாம் மௌத்தாக மாட்டோம் என்று நினைக்கிறோம். அதாவது மௌத்து நிச்சயம் என்று எல்லாருக்கும் தெரியும். இப்பவே மௌத்தாக மாட்டோம், எங்களுக்கு நிறைய நாள் இருக்குன்னு நினைக்கிறோம். இல்ல சகோதரர்களே, இருபது வயசு ஒருத்தர் மௌத்தாகிறார், முப்பது வயசு மௌத்தாகிறார், நாற்பது வயசு மௌத்தாகிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மௌத்துக்கு வயசு இல்லை. மௌத்து சொல்லிக் கொண்டு வராது. நீங்க கெட்ட வீட பிளான் பண்ணி கெட்டலாம். மரணம் நீங்கள் வெளியிலே போகிற நேரம் ஒரு வாகன விபத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த மரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்திரு, அதிகமாக நினையுங்க என்றாங்க. நீங்க நேர்மையா நடக்க, நீங்க நியாயமா நடக்க, நீங்க ஒழுக்கமா நடக்க, இதுக்கு மேல் ஒன்றுமில்லை. இந்த கையால் எதுவும் செய்ய முடியாது, இந்த காலால் நடக்க முடியாது, இந்த வாயால் பேச முடியாது. இதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்தில் தான் நீதியும் விசாரிக்கப்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், கல்லா, ஒரு போதும் இல்லை என்கிறான் அல்லாஹ். நேவர், நடக்கவே நடக்காத. இதா பலகத்தி தராக்கி, ஒரு மனிதனுடைய தொண்டைக்குழி உயிர் அடைகிற நேரம், உயிர் முழு உடம்புலையுமே இருக்குது. அது மெல்ல மெல்ல கால்கள் இருந்து விலகி வந்து கருகரா இந்த இடத்துல வந்து அது மெல்ல ஆடும். அந்த நேரம் தான் உயிர் பிரியிற நேரம். பலர்கள் இதை பார்த்து கொண்டே இருப்பார்கள். தொண்டைக்கு பக்கத்திலே கடைசியாக உயிர் அடைக்கும். கல்லா இதா பலகத்தி தராக்கி, தொண்டைக்கு உயிர் அடைகிற நேரம், அந்த தொண்டைக்குழி உயிர் அடைகிற நேரம், வக்கீல மன்றாக், யாரடா மந்திரிப்பது, கூப்பிடுங்க அவனையும், ஏழமண்டா நிப்பாட்ட பாரு, இந்த உயிரை முடித்து தடுத்து நிப்பாட்டுறவங்க யாரு? இந்த உலகத்தில் மன்னாதி மன்னர்களையும் அது சந்திக்கும், ஏழை எளியவர்களையும் சந்திக்கும், ஆதிக்கம் படைத்தவர்களையும் சந்திக்கும், ஏ பைத்தியக்காரனையும் சந்திக்கும். இதா பலகத்தி தராக்கி வக்கீல மன்றாக், எவனடா வந்து மந்திரிப்பது? வலன்ன அன்னஹுல் ஃபராக், அந்த நேரத்தில் அவன் பிரியாவிடையை நினைக்கிறான். எல்லோருக்கும் போய் வருகிறேன் என்று சொல்வது போன்று கண் கலங்கி பார்க்கிறார். இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையில் கடைசி நிமிடங்களை அவர் சுவைத்துக் கொண்டிருக்கிறார். நான் போயிட்டு வருகிறேன் என்று சொல்வதற்கு கூட அவரால் முடியாத அளவுக்கு அவர் பலகீனப்பட்டு விட்டார். வலன்ன அன்னஹுல் ஃபராக் வல்தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக், தன்னுடைய கண்டையோட கண்டை பிணைங்கிக் கொள்ளும் என்கிறான் அல்லாஹ். இதுக்கு மேல் ஒன்னும் பண்ண முடியாது. வீரியமாக காலை உதற முடியாது, நடக்க முடியாது, கைகளால் எடுத்து சாப்பிட முடியாது, கண்களால் நிமிர்ந்து ஒன்றும் பார்க்க முடியாது. முடிந்து விட்டது வாழ்க்கை. அல்லாஹ்வின் பக்கம் போக போகிறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஜனாசா நமக்கு ஒரு பாடம். இஸ்லாம் நமக்கு ஒரு பாடத்தை படித்து தருகிறது. தோளில் சுமந்து வருகிறோம், குழியை தோண்டுகிறோம், இதில் படிப்பினை பெறவிட்டா பெறாவிட்டால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நிரந்தரமாக வாழக்கூடிய ஒருவரை சொல்லுங்கள். கொஞ்சம் போய் ஐந்து நிமிடம் முட்டு பாருங்கள். உங்க பிள்ளைகளை விட்டு போகிற அந்த நாள் எப்படி இருக்கும்? உங்க மனைவியை நீங்கள் விட்டு போகிற நாள் எப்படி இருக்கும்? அவர் முந்தியா நீங்க முந்தியா? இந்த உலகத்தில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலைகள் எல்லாம் அப்படியே நிக்குது. நீங்கள் பிடித்த போன் அப்படியே இருக்கிறது. நீங்கள் எதை பார்த்தீர்களோ அது கடைசியாக இருக்கிறது. நீங்கள் படித்த கட்டில் அப்படியே இருக்கிறது. ஆனால் நீங்கள் மட்டும் அந்த வீட்டில் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு நாள் வரும், உங்கள் வீட்டில் நீங்கள் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தார் வாழுகிற ஒரு நாள் வரும். அந்த வாழ்க்கை வாழுகிற நேரம் உங்களை பற்றி அவர்கள் நல்லது செய்வதற்கு, உங்களை சிந்தித்து பார்ப்பதற்கு, உங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நீங்கள் நல்ல விஷயங்களை விட்டு விட்டு செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக சஹாபாக்களுக்கு இன்றைக்கு நாம் துவா செய்கிறோம் என்றால் அவர்கள் விட்டு விட்டு சென்றது அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, உம்மத்துக்கும் சேர்த்து விட்டு விட்டு போயிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த சபையிலே ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நீங்கள் அமைதியாக நிற்கிறீர்கள். பல சபைகளுக்கு நான் ஜனாசாவுக்கு மையவாடிகளுக்கு போயிருக்கிறேன். மையவாடியிலே ஜனாசாவை அடக்கிவிட்டு பயான் நடத்தப்படுகிற நேரம் ஆங்காங்கே மூளை முடுக்களை உட்கார்ந்து பிசினஸ் பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நடத்தப்பட்ட பிசினஸ் அதோடு முடிகிறது என்று பாடம் படிப்பிக்கிற இடம் இது. ஒரு மிக பெரும் வகுப்பறை. இந்த இடத்தில் அந்த பாடத்தை படிக்காமல் நாளை இல்லை நிரந்தரமா வாழப்போகிறோம் என்ற உணர்வில் பலர்கள் பேசுகிறார்கள் என்றால் மிகுந்த கவலை அளிக்கிறது. இந்த உம்மத்தில் இருந்து கொண்டு அவர்கள் என்ன சித்தாந்தத்தில் வளர்க்கப்பட்டிருக்கிறார் என்று புரியவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, கடைசியாக சொல்கிறேன், இந்த ஜனாசாவுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அல்லாஹ் ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம் ஹம்சுன், அதாவது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து ஆறு மூன்று என்று பல ரிவாயத்துகள் வருகிறது. அதுல இத்திபா ஜனாசா, ஜனாசாவை நாம் பின்தொடர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அவருடைய நாவால் எந்த பொய்யும் வராது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்பொழுது மலக்குமார்கள் அவரிடம் விசாரணை தொடங்குவார்கள். அந்த விசாரணை நேரம் மன் ரப்புக்கே என்று கேட்பார். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் எல்லாம் சூழ்ந்து அடக்கிட்டோம் என்று போக முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சலூலஹு தஸ்பீத். ஒரு சகோதரை அடக்கிவிட்டு சொன்னார்கள், அவர் மன உறுதிக்காக துவா செய்யுங்களேன் என்றார்கள். பெருமானார் நிற்கிறார், ஹாத்தமுல் அன்பியா, இந்த பூமியிலே அவர் கால் மிதித்து நிற்கிறார். அல்லாஹ்விடம் அவர் கேட்கலாம். சூழ இருந்த சோழர்களுக்கு சொன்னார்கள், அவருடைய மன உறுதிக்கு துவா செய்யுங்க, அவர் இப்பொழுது வீரியமாக பதில் கொடுக்கணும். மன்றப்புக்கு விசாரணை நடத்தப்படுகிற நேரம், மலக்குகள் கேட்கிற நேரம், அவருடைய கொள்கை இப்பொழுது வெளிப்பட வேண்டும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்று சொன்னால் சகோதரர்களே, நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நமக்கு பின்னாடி உள்ளவர்கள் நமக்கு செய்ய வேண்டும் என்றால் நாம் நின்று செய்துவிட்டு போகணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இப்பொழுது கொஞ்ச நேரத்தில் அசருக்கு அசான் சொல்லுவார்கள். அதுக்கிடையில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவருக்காக வேண்டி நீங்கள் உங்களுடைய முழு பிரார்த்தனையும் செய்யுங்கள். சிலர்கள் பிரார்த்தனை எப்படி செய்கிறார்கள் என்றால், யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு, முடிந்து உனக்கு எல்லாம் தெரியும் தானே. அல்லாஹ் மீது ஆணையாக இஸ்லாம் அப்படி ஒரு பிரார்த்தனை செய்யவே இல்லை, சொல்லவே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது என்பது அடிமைத்தனம். திரும்ப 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 ஒரு ஹாஜியாரிடம் போய் ஒரு ஏழை கடன் கேட்கிறேன் கெஞ்சி கெஞ்சி நாலு வாட்டி சுத்துற மாதிரி ரப்பே ரப்பேன்னு நிறைய கேட்கணும். பெருமானார் பதிர்களத்திலே ராத்திரியிலிருந்து அடுத்த நாள் விடியும் வரைக்குமே கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. மலக்குமார்கள் வரும் வரைக்கும் கேட்டார்கள், மலக்குமார்கள் இந்த பூமியை மிதிக்கும் வரைக்கும் கேட்டார்கள். பத்ருடைய வெற்றி அந்த துவாவில் இருந்தது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்றைக்கு இந்த உம்மத்துக்கு மீந்தி இருக்கிறதும் அந்த துவா தான். பலஸ்தீனத்திலே சகோதரர்கள் அவர்கள், அதாவது அடுத்து இந்த ஜும்மாவில் உள்ளவர்கள் அடுத்த ஜும்மாவில் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு படுக்க, அதாவது கொத்து கொத்தாக கொலை செய்யப்படுகிற நேரம், இஸ்ரேல் வீசக்கூடிய மிசைல்களை தாண்டி எங்கள் கையில இருக்கக்கூடிய துவா பலமானது. பத்ர் களத்திலே முன்னூறு பேரும் ஆயிரம் பேரும் நிற்கிற ரசூலுல்லாஹ் கேட்டுட்டே இருந்தார்கள், கேட்டுட்டே இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி பின்னாடி நிற்கிறவர். சஜிதாவில் இருந்த ரசூலுல்லாஹ் திரும்ப இப்படி கேட்டார்கள், உட்கார்ந்து கொண்டு கேட்டுட்டே இருக்கிறார். கையை தூக்குற நேரம் தோல்ல ஒன்று துண்டு கீழே உழுவுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி நின்ற அபூபக்கர் அவங்க எப்ப ரசூலுல்லாஹ் பின்னாடி இருந்தே தோல்ல துண்டை போடுறாங்க, திரும்ப திரும்ப துண்டை போடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் கேட்கிறாங்க, துண்டு கீழே உழுது. ஒரு தடவை சொன்னாங்க, போதும் யா ரசூலல்லாஹ், இப்ப நீங்க நிறைய கேட்டுட்டீங்க உங்க ரப்பிட்ட, எவ்வளவு நேரம் முன்னாடி முன்னாடி வார், அங்க இல்ல எல்லாரும் முன்னாடி முன்னாடி சண்டை நடக்க போகுது. கஃபார்கள் முன்னாடி முன்னூறு பேர் ஆயிரம் பேர், ஆயிரம் இல்லை, ஆமி இல்லை, ஒன்றும் இல்லை, துவா மட்டுமே அவங்க கையில இருந்த நேரம் ரசூலுல்லாஹ் விடவே இல்லை. அபூபக்கர் திரும்ப திரும்ப போட்ட உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் பிரகாசமாய் மின்னி சொன்னார்கள், வானவர்கள் இறங்குவதை பார்க்கிறேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். அவங்க முகம் மின்னிச்சு, வெற்றி அறிவித்தாங்க ரசூலுல்லாஹ். அபூஜஹல் காலி, உத்துபா காலி, சயஹ்ஸமுல் ஜம்உ வ யுவல்லூன துபுர், இவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவார்கள் என்றாங்க. பத்ர் தோத்துட்டார்கள் அவர்கள்.
சுபஹானல்லாஹ், துவாவுடைய அந்த வெற்றியை தான் பத்ர் அனுபவித்துச்சு. துவா மூலமாக நாம் கண்ட வெற்றி. பலஸ்தீன மக்களுக்கும் இந்த துவா தான். அந்த உறவுகள் துடிக்க துடிக்க கொலை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை அவர்களை மறக்க வேண்டாம். சின்ன சிறுமிகள் கொலை செய்யப்படுகிறார்கள், அவர்களை மறக்க வேண்டாம். எங்கள் உறவுகள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதே மாதிரி இன்றைக்கு இந்த ஜனாசாவுக்கும் துவா தேவைப்படுகிற நேரம் நாம் எல்லோரும் சேர்ந்து துவா செய்வோம். பெருமானார் செய்த துவாவுடைய நேரத்தை ஹதீஸ்கள் எப்படி வருகிறது என்ற ஒரு ஆட்டை அறுத்து அதை தோலுரித்து அதை பங்கு வைக்கும் நேரம் அளவுக்கு ரசூலுல்லாஹ் மையத்தை அடக்கிவிட்டு துவா செய்து விட்டு தான் திரும்புவார்கள். அவருடைய பெருமதியும் அவருக்கு அதனுடைய பெருமதியும் தெரியும் என்று சொன்னால், கேட்பவரும் கேட்கப்படுவரும் எல்லாருக்கும் அது பெருமதி தெரியும் என்றால் திரும்ப திரும்ப நிறைய நேரம் இருந்து கேட்போம். அப்படிப்பட்ட ஜனாசாக்களாக அல்லாஹுடைய நல்லடியார்கள் நிறைய துவாக்கள் கிடைக்கக்கூடிய ஜனாசாக்களாக அல்லாஹ் எங்களையும் உங்களையும் ஆக்கி இந்த ஜனாசாக்கள் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பானாக. ஆஹிர்.
இது போன்ற உள்ளத்தை உருக்கும் காணொளிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிறருக்கும் காணொளிகளை பரிந்துரை செய்யுங்கள்.